Hi guys, welcome to Trending Focus. யாராவது வணக்கமே ஒரு தினுசாக இருக்கே, இப்படி வணக்கம் வச்சா எவ்வளோ நேரம்னாலும் பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு நீங்கள் மைண்டில் நினைக்கிறது நல்லாவே தெரியுது. சீரியல் நடிகைகளோட தரமான தரிசனம் பார்ட் 8 தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க சும்மா மொரட்டு தரிசனமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பல சீரியல் நடிகைகளோட தரிசனம் காத்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத சீரியல் நடிகைகளோட தரிசனமும் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிக்கிற சீரியலில் காட்டினது பத்தாதுன்னு இந்த மாதிரி வெளியில் ஃபங்க்ஷனுக்கு வரும்போதும் தரமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொசுவில் சேலைக்குள்ள ஒளிஞ்சிருக்க அந்த உளுந்த வடையை பார்க்கும்போது வடைனா இதாயா வடை, இந்த வடையை டேஸ்ட் பண்ணால் யார் கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பல பேர் ஏக்கப்படுற அளவுக்கு சும்மா கத்தரிப்பு கலர் சேலையை கட்டி கலக்கலாம் வந்திருக்கு இந்த செல்லக்குட்டி. சீரியலில் காட்ட முடியாதெல்லாம் இந்த மாதிரி ஷோவுக்கு வரும்போது கும்முன்னு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வாய் நல்லா இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வாயில் தூக்கி எதையோ வச்சுட்டாங்க. ஆஹா செல்லம் சும்மா செம்மையாக கவ்விக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா, ஆஹா இடுப்பு அடுப்பு மாதிரில இருக்குது, இந்த அடுப்பை பற்ற வைக்க யாரு கொடுத்து வச்சுருக்கோ. சைடு வீல அப்படியே சும்மா சுற்றி நிற்கும் போது அப்படியே செல்லத்தோட மாம்பழமும் அந்த உளுந்த வடையும் வேறு லெவலில் தெரியுது. என்னால் இப்போ உளுந்த வடையை காட்ட முடியாது, ஆனால் சைடு வீல என்னோடய மெகா சைஸ் மாம்பழத்தையும் இப்படி திரும்பி நிற்கும் போது என்னோடய பெரிய தர்பூசணியையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அடுத்து கயிறு இழுக்கிற போட்டியில் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு செல்லக்குட்டி இப்படி இழுக்கும்போது அப்படி இழுத்து டக்குன்னு விடும்போது பார்த்தீங்கன்னா செல்லத்தோட அந்த பெரிய உளுந்த வடை நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியுது நண்பர்களே. ஷாப்னா செல்லம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடும்போது ஆஹா அந்த இடுப்பு லைட்டாக எட்டி பார்க்குற தொப்புளும் வேறு லெவலில் கிக் ஏற்றிக்கிட்டு இருக்குது பார்க்குற எல்லாரையும். கேபிக்கு மாம்பழம் ரொம்பவே பெருசு அப்படின்றது நல்லாவே தெரியும். செல்லம் இப்படி டான்ஸ் ரிஹர்சல் பண்ணும்போது ஆஹா தரமாக தெரியுது அந்த மாம்பழத்தை பார்க்குறதா இல்லை மெகா சைஸ் தொடையை பார்க்குறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோடய மாம்பழத்தையே பாருங்கள் சும்மா எம்மா பெருசாக மறைக்க முடியாமல் இப்படி காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு அப்படியே டயர்டாகி செல்லக்குட்டி உக்காந்துருச்சு. என்ன இருந்தாலும் செல்லத்தோட மாம்பழத்தை இப்படி வெறிக்க வெறிக்க பார்க்குறாங்களே அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதுதான் ஒவ்வொரு சீன்லையும் சைடு வீல இப்படி காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ என்னோடய மாம்பழத்தையெல்லாம் பார்த்தா என்னடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி குலுங்க குலுங்க ஓடி வருது பவித்ரா செல்லக்குட்டி. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஆஹா கொசுவல சேலை எங்கே தான் கிடைக்குதோ இவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரும்போது மட்டும் சும்மா சூப்பராக தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுறாங்க பல பேர். ஆஹா இப்போ பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் சும்மா மிரட்டிக்கிட்டு இருக்கு. வர்ற சீரியல் எல்லாத்துலேயும் சும்மா கும்முன்னு அப்படியே கொசுவலை மாதிரி ஒரு சேலையை கட்டுறது மட்டும் இல்லாமல் கும்முன்னு தன்னோட முயல் குட்டியையும் காட்டுது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா தொப்புளையும் காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாரும் காட்ட ஆரம்பிச்சிட்டா நாங்கள் மட்டும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டாமல் இருந்த சில ஹீரோயினும் இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க ரசிகர்களுக்காக. ஆஹா புல்லட்டில் சும்மா ஒரு குதிரை உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது குதிரையோட அந்த குட்டி மாங்காயும் சூப்பராக தெரியுது. அந்த உளுந்த வடையும் தாங்க நமக்கு இப்போ கிடைச்ச செம்ம ட்ரீட்டு.
வாவ், சீரியலில் செம்ம வில்லியாக நடிச்சிருந்தாலும் சைடுகளை பார்க்கும்போது மெகா சைஸு மாம்பழத்தை காட்டி மிரட்டி விட்டுட்ருக்கே இந்த ஆன்ட்டி அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஆஹா, நீங்கள் அவங்கள கைத்தாங்களாக பிடிச்சி கூப்பிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் அழகான அந்த உளுந்த வடை தொப்புல லோ ஹிப்பில் எட்டி பார்க்குது, சும்மா வேறு லெவலில் இருக்குது. சீரியலில் வர்ற ஹீரோயினை பார்க்குறதுக்கு சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, வர்ற ஆன்ட்டிகளை பார்க்குறதுக்கு பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி கும்முன்னு வர்ற ஆன்ட்டியை பார்த்து சைட் அடிக்கிறக்காகவே டிவி ரிமோட்டை தூக்கிக்கிட்டு பல பேர் உட்காந்துருக்காங்க. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், எம்மா பெருசுடா டோய் அப்படின்னு மிரண்டு போகிற அளவுக்கு சும்மா கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஆன்ட்டி. ஆஹா, இந்த மாதிரி ஒவ்வொரு சீரியலில் வரும்போதும் சும்மா தரமாக காட்டிக்கிட்டு இருக்கிறது பத்தாதுன்னு சில ஹீரோயின்ஸ் இப்படி குனிஞ்சு தன்னோட மாம்பழத்தை டாப்பாங்களையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, இப்படியே போய்க்கிருந்தா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஓடி வருது இந்த செல்லக்குட்டி. ஓடி வரும்போது பார்த்தீங்கன்னா சும்மா மாம்பழம் பக்கத்து வீட்டுக்கு ஜம்ப் ஆயிரும் போல், அந்தளவுக்கு வேறு லெவலில் காட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஹீரோயின். மைனாவோட மாம்பழம் ரொம்பவே பெருசு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். செல்லக்குட்டி அதை நம்ம ரசிகர்களுக்கும் காட்டணும்ல அப்படின்னு சொல்லி ஜிம் அவுட்ஃபிட்டோட வந்து செம்ம தரிசனம் கொடுத்துட்ருக்கு. சீரியலுக்கு நடுவில் இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணுற சில ஹீரோயின்ஸும் இருக்காங்க. ஆமாங்க, இப்படி தொப்புளை காட்டியே மிரட்டி விடுறதே இவங்களோட வேலையாக போச்சு. சில பேர் டைட்டாக ஒரு டிஷர்ட்டை போட்டு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஆஹா கையை தூக்கி அக்கில் காட்டுவாங்களா இல்லை அந்த மெகாசைஸ் மாம்பழத்தை காட்டுவாங்களா அப்படின்னு ஏக்கப்படுற அளவுக்கு கும்முன்னு வந்து உட்காந்துருக்காங்க. நீங்களே பாருங்கள். ஆஹா, காயத்ரி யுவராஜோட மாம்பழத்தை பாருங்கள், மாம்பழம் தான் பெருசாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தா பின்னாடி தர்பூசணி ரெண்டும் தரமாக இருக்குது. ஆஹா, மிரண்டு போயிட்டான்டா டோய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே மைனா நானும் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, இந்த சீரியல் ஹீரோயினுக்கும் ஃபேன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஏன்னா செல்லம் போடுற காஸ்டியூம்லாம் செம்ம டைட்டாக இருக்கும். இதை பார்த்தோன்னா நமக்கு மாம்பழம் தனியாக துண்டாக தெரியுது. ஆமாங்க, மாம்பழம் மட்டும் தெரியுதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சைடு வீல என்னோடய ஸ்ட்ரக்சரும் தரமாக காட்டுறேன் பாருங்கன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. சிறகடிக்க ஆசை இந்த சீரியலில் வர ஹீரோயின்லாம் தாறுமாறாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, டைட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இந்த ஹீரோயின்லாம் ஒவ்வொரு சீன்லையும் என்னோட மாம்பழத்தை பார்த்தே நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆஹா, இந்த டிஷர்ட் சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் யோசிக்க வைக்கிற அளவுக்கு சும்மா மெகா சைஸ் மாம்பழத்தை காட்டிகிட்டு இருக்கு சீரியல் நடிகை. சீரியலில் வர்ற ஆன்டி நடிகை எப்படி காட்டினா நாங்கள்லாம் இப்போ இருக்க பியூட்டி நாங்கள் எப்படி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சுடிதார்லேயே சும்மா கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம சுவாதி செல்லம். ஆமாங்க, செல்லத்தோட எக்ஸ்ப்ரெஷனும் வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி மாம்பழமும் தரமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே நான்லாம் இப்படி தலை சீவும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே என்னோடய ஸ்ட்ரக்சரை காட்டுவேன். அதுவும் கையை மேலே தூக்கும்போது பாருங்கள், செல்லத்தோட அக்கில் வியர்வை வாசம் மணக்குதுங்க. அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது ஸ்ட்ரக்சரு. வாவ், நீங்கள் இப்படி சந்தோஷத்தை கொண்டாடும் போது எங்களுக்கு அந்த மாம்பழமும் தெரியுது, சூப்பராக அந்த உளுந்த வடையும் தெரியுது. இன்னும் இதே மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருங்க. இந்த சீரியல் ஹீரோயினுக்கும் ரசிகர்கள் எக்கச்சக்கமாக தான் இருக்காங்க. ஏன்னா செல்லக்குட்டி எப்போவுமே லோஹிப்பில் சேலையை கட்டி தொப்புளை காட்டுறதே வேலையாக போச்சு. ஆஹா, செல்லத்தை யாரோ ஆட்டோவில் கடத்த போகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே ஆட்டோவில் இப்படியாடா ரெண்டு பக்கம் உட்காந்து இழு இழுன்னு இழுப்பீங்க. செல்லத்தோட உளுந்த வடை வேறு லெவலில் நமக்கு தரிசனமாக கிடச்சிருக்கு. பாருங்கள் இந்த சீனில். வாவ், நம்ம வீடியோ தான் இவங்க பார்க்குறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே ஃபோனை போட்டி போட்டு பிடுங்கும்போது சைடில் பார்த்தீங்கன்னா தொப்புள் சூப்பராக தெரியுது. இப்படியே எல்லோரும் மாறி மாறி தொப்புளை காட்டினா எங்கள் தூக்கம் தாங்க கெடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது நல்லாவே தெரியுது. தூக்கம் மட்டுமா, ஷில்பா ஆண்டியோட இந்த தொப்புளை பார்த்தா ஆஹா, தம்பிக்கு தாறுமாறாக வேலை இருக்கும் போலயே இன்றைக்கி நைட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னா அடி அடின்னு அடித்து தம்பிக்கு தண்ணி வர்ற அளவுக்கு தாறுமாறான காட்டு காட்டுவாங்க போலயே ஒவ்வொருத்தவங்களும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது செல்லம் சும்மா ஸ்டைலாக வந்து அப்படி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஹா மாம்பழம் மெகா சைஸாக இருக்கே அப்படின்னு நினைக்கும்போது மாம்பழம் மட்டுமா அந்த தொப்புல தூர்வார யார் வர்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கு. டஸ்கி புட்டி தரமாக இருக்கே, ஆஹா ஃபஸ்ட் நைட்டுக்கு கையில் பால் கொண்டு வந்தது குத்தமாடா, தட்டி விட்டு இப்படி தாறுமாறாக என்னோடய தொப்புல வேற காட்டிட்டேடா எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி பயந்து போயிருக்காங்க பாருங்கள். வாவ், இன்றைக்கி அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது என்னோடய தொப்புல தான் அப்படின்னு இந்த செல்லக்குட்டி மைக்கை பிடிச்சி பேசும்போதும் சரி, ஹீரோவோட டான்ஸ் ஆடும்போதும் சரி, சும்மா சூப்பராக தொப்புல காட்டி நமக்கு ஒரு ட்ரீட்டு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். வாவ், இப்படி ஆடி ஆடி இவங்க வீடியோ வெளியிட்டால் நமக்கு செம்ம ட்ரீட்டாக தான் இருக்கும் போல். ஆமாங்க, டஸ்கி தொப்புள், ஆஹா டெஸ்லாவுக்கே டஃப் கொடுக்கும் போலயே. சரி போதும், தொப்புள் காட்டினது போதும் அப்படின்னு நினச்சோன்னா டக்குன்னு ஸ்ரீதேவி செல்லக்குட்டி அப்படியே நைட்டிலே கும்முன்னு வந்து எல்லோரும் டைட்டாக தான் ட்ரெஸ்ஸை போட்டு காட்டுவாங்க, ஆனால் நான் நைட்டிலே என்னோடய மாம்பழத்தை காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கு. செல்லக்குட்டிக்கு சாவி கொத்தை கொடுத்துட்டாங்க போல் இந்த சீரியலில். செல்லம் அப்படியே இடுப்பில் சொருகும்போது இடுப்பு மட்டுமா தெரியுது, அந்த இடுப்பு மடிப்பும் தெரியுது, சைடு வீல செல்லத்தோட மாம்பழம் சைஸும் நல்லாவே தெரியுது. செல்லம் இதில் சுற்றி சுற்றி வேறு காட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா தெரியலைன்னா சைடு வீல இன்னும் சூப்பராக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி செல்லம் சூப்பராக காட்டிகிட்டு இருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.